பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மாயின். அம்மா பாத். கடந்த வெள்ளிக்கிழமை ரியாது சாலிஹின் ஆலயத்திலே நடத்தப்பட்ட ஒரு உரையுடைய வீடியோ சமூக வலைதளங்களிலே பகிரப்பட்டு வருகின்றது. இந்த உரையை ஜஹான் ஃபலாஹி என்று சொல்லக்கூடியவர் நிகழ்த்தியிருக்கின்றார். இந்த உரையிலே பேசப்பட்ட விடயங்கள் முற்றுமுழுதாக மார்க்கத்துக்கு முரணானது என்பதை ஆரம்பமாக நாங்கள் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றோம். இதிலே முதலாவது விடயம்தான், இந்த சுன்னத்து ஜமாத்தினரை சேர்ந்தவர்கள், அஹ்லு சுன்னா வல் ஜமாத்து கொள்கையை சார்ந்தவர்கள் ஒருவரை மிம்பருக்கு ஏற்றுவதாக இருந்தால், மிம்பரிலே பயான் செய்ய கொடுப்பதாக இருந்தால் அவர்களுடைய தகுதி தரங்களை பார்ப்பார்கள். அவர் நல்லவரா அல்லது இந்த உத்துல்லிம் பாததாலிக்க ஜனீம் என்று சொல்லக்கூடிய அந்த லிஸ்டிலே வரக்கூடியவரா என்று சொல்லி தகுதி தரம் பார்ப்பார்கள். பார்த்துத்தான் அவரை மிம்பரிலே ஏற்றுவார்கள். ஆனால் இந்த ஏனைய இந்த ரியாது சாலிஹின் போன்ற ஆலயங்களிலே அவ்வாறெல்லாம் பார்ப்பது இல்லை என்றுதான் நாம் கருத வேண்டியுள்ளது. எனவே அந்த விடயத்தை சொல்லிக்கொள்ள விரும்புகின்றோம். இரண்டாவதாக ஒரு விடயம்தான், இந்த பல இடங்களிலே புகாரி மஜ்லிஸ் நடைபெறுகின்றது. இந்த புகாரி மஜ்லிஸ் என்பது அங்கே நபிகள் நாயகம் சலாசமுடைய ஹதீஸ்கள் வாசிக்கப்பட்டு, சஹீஹுல் புகாரி வாசிக்கப்பட்டு அங்கே விளக்கம் சொல்லப்படுகின்றது. இந்த மஜ்லிஸுகளை கண்டித்து அதை பிழை என்ற அடிப்படையிலே அவருடைய உரையிலே ஆரம்ப அமைந்திருக்கின்றது. இதிலே நாங்கள் முற ஆரம்பமாக ஒரு விடயத்தை சொல்லிக்கொள்வது என்னவென்றால், இந்த ஜஹான் ஃபலாஹி அந்த உரச பிரசங்கம் நிகழ்த்தியவரை இந்த புகாரி மஜ்லிஸிலே வந்து கட்டாயமாக கலந்து கொள்ள சொல்ல வேண்டும். ஏனெனில் அவர்கள் ஹதீஸை கூட சரியாக வாசிக்கிறார் இல்லை. ஒரு ஹதீஸை ரெண்டு தடவை சொல்கின்றார், ரெண்டு தடவையும் அவர் பிழையாகத்தான் சொல்கின்றார். அந்த ஹதீஸிலே லா துத்ரூனி கமா அத்ரத்தின் நசாரா என்றுதான் அந்த ஹதீஸ் இடம்பெற்றிருக்கின்றது. அதை இவர் லா தத்ரூனி என்பதாக அவர் சொல்கின்றார். சாதாரணமாக தமிழிலே எழுத்துக்களை நாங்கள் சரியாக வாசிக்க வேண்டும். இதிலே கண்டி என்று வரும் பொழுதோ அதை யாராவது கூ கூ என்று வாசித்தால் அது வித்தியாசமாக போய்விடும். அதே போன்று இங்கே லா துத்ரூனி என்று வருவதை அவர் லா தத்ரூனி என்பதாக ரெண்டு தடவைகள் சொல்கின்றார். இவ்வளவு இந்த சலதானசத்துடைய ஹதீஸையே சரியாக வாசிக்க தெரியாதவர்கள் எப்படி மிம்பரிலே ஏறி பயான் செய்கின்றார்கள்? அதையும் எத்தனையோ பேர் வாயை புலந்து பார்க்கிறார்கள், அந்த வீடியோக்களை சமூகத்திலே பகிரார்கள் என்பதுதான் கவலைக்குரிய விடயமாக இருக்கின்றது. எனவே இவர்களை இந்த புகார் மஜ்லிஸுக்கு அனுப்ப வேண்டும். அங்கே வந்தால், அங்கே வந்து இவ்வாறு பிழையாக வாசித்தால் அங்கே உள்ள மௌலவிமார்கள் திருத்துவார்கள் அதை. அங்கே புகாரி மஜ்லிஸிலே அதுதான் நடக்கின்றது. அந்த ஹதீஸ்களை வாசிக்கும் பொழுது யாராவது பிழையாக வாசித்தால் அதை அங்கே திருத்துவார்கள். அது அவ்வாறு அல்ல, இவ்வாறு தான் வாசிக்க வேண்டும் என்று திருத்துவார்கள். அவ்வாறு திருத்தி அவர்களுக்கு ஒரு சரியான விடயத்தை சொல்லிக் கொடுக்கப்படும். இவர்களுக்கு அவ்வாறு வழிகாட்டுவதற்கு யாரும் இல்லை என்ற காரணத்தினால் இவ்வாறான ஹதீஸ்களை பிழையாக சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது பொய்யுரைப்பதற்கு சமன். இவர் அந்த ஹதீஸை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக சொல்கின்றார். ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் லா தத்ரூனி என்று சொல்லவில்லை.
அவர்கள் லா துத்துரூனி என்று தான் சொன்னார்கள். அப்படி என்றால் இவர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லாததை சொன்னதாக சொல்கின்றார். அப்படியானால் இவர் நரகத்துக்கு நரகத்திலே ஒரு இடத்தை ஒதுக்கிக் கொள்ள வேண்டிய அந்த லிஸ்டிலே தான் வருவார் என்பதை நாங்கள் எச்சரிக்கக்கூடிய எச்ச ஆரம்பத்திலே எச்சரித்துக் கொள்கின்றோம். அடுத்ததாக இந்த புகாரி மஜ்லிஸ் என்பது மஜ்லிஸா போச்சு, அதாவது அது உட்கார்ந்து உட்கார்ந்திருந்து கொண்டு செய்கிற ஒரு விடயமா போச்சு அப்படி என்று சொல்றாரு. இப்ப இந்த தௌஹீது ஜமாத்தை சேர்ந்தவர்கள் நாங்கள் அதிகமாக சொல்லுவது உண்டு, இவங்க மௌலா இஸ்லாம் என்று, அதாவது புதுசாக இஸ்லாத்துக்கு வந்தாக்கள். புதுசாக இஸ்லாத்துக்கு வந்தாக்களுக்கு தான் இந்த இஸ்லாம் பற்றி தெரியாது. ஆனால் இந்த புகாரி ஷரீஃபை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துக்கு பிறகு புகாரி இமாம் தொகுத்த அந்த காலத்திலிருந்து உட்கார்ந்து தான் அது ஒரு சபையாக நடைபெறுகின்றது. அங்கே ஒருவர் ஆசிரியர் உட்கார்ந்து மாணவர்களுக்கு அதை உட்கார வைத்து அவர்களுக்கு படித்துக் கொடுப்பார்கள். இந்த நடைமுறை தான் இஸ்லாமிய வரலாற்றிலே காணப்பட்டிருக்கின்றது. இந்த வரலாறு கூட தெரியாம உட்கார்ந்து கொண்டிருக்கிறாங்க, அது மஜ்லிஸா பேய்த்தது என்று சொன்னா எவ்வளவு ஒரு முட்டாள்தனமான பேச்சு என்பதை நாங்கள் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றோம். எனவே இது வந்து அந்த எமது முன்னோர்கள், எமது சலஃபுகள் ஆயிரத்தி நானூறு ஆண்டு காலமாக எதை செய்து வந்தார்களோ அதைத்தான் நாங்கள் செய்கிறோம் என்பதையும் ஆரம்பத்திலே சொல்லிக்கொள்ள விரும்புகின்றோம். அடுத்ததாக அங்கே சொல்லப்பட்ட விடயம்தான், குர்ஆனுக்கு இருக்கின்ற முக்கியத்தை விட ஹதீஸ் வாசிப்பதற்கு முக்கியத்துவம் கொடுக்கிறார்கள் என்று சொல்கின்றார்கள். நாங்கள் அந்த உரையாற்றி அந்த முறையிடம் கேட்கின்றோம், நீங்கள் அந்த புகாரி மஜ்லிஸை நடத்தக்கூடியவர்களுடைய உள்ளத்தை பிளந்து பார்த்தீர்களா? அவர்களுடைய உள்ளத்தை பிளந்து பார்ப்பதற்குரிய ஆற்றலை அல்லாஹ் உங்களுக்கு தந்திருக்கிறானா? அப்படி இல்லாமல் அவர்களுடைய உள்ளத்திலே அவ்வாறான எண்ணம் இல்லாமல் அப்படி யாருமே சொல்லாமல் அல்லது யாராவது உங்கள்கிட்ட வந்து சொன்னார்களா, நாங்கள் எல்லாரும் வந்து புகாரிய குர்ஆனை விட புகாரியை தான் மதிக்கிறோம் அப்படி யாராவது வந்து சொன்னாங்களா? யாருமே சொல்லவும் இல்லை. இப்படி சொல்லவும் இல்லாத அடுத்தவங்களோட உள்ளத்தை பிளந்து பார்த்த மாதிரி கதைக்கிறண்டா இவர் எவ்வளவு பெரிய ஒரு மடத்தனமான ஒரு செயலை செய்கிறார் என்பதை நாங்கள் யோசனை பண்ண வேண்டும். அதாவது நாங்கள் வந்து குர்ஆனை விட புகாரிக்கு முக்கியத்துவமாம். யார் சொன்னது? இவர் இவங்களோட உள்ளத்துல வந்து பார்த்தாரா? எனவே இதெல்லாம் வந்து மக்களை ஏமாத்துறதுக்கு, இன்னொரு இன்னொரு முறையில சொல்ல போனா அந்த இருக்கக்கூடிய ஆட்டுக்கூட்டத்தை ஒரு ஆசுவாசப்படுத்துவதற்காக, ஒரு மகிழ்ச்சிப்படுத்துவதற்காக பேசப்பட்ட பேச்சை தவிர இதுல எந்த விதமான உண்மையும் கிடையாது. அடுத்ததாக அதில் சொல்லப்பட்ட விடயம்தான், இந்த புகாரி வந்து வாசிக்கிறதுக்கு வேண்டியதல்ல, அது வாழ்க்கை நெறியாக எடுக்க வேண்டும் என்பதாக சொல்கிறார். யார் சொன்னது? இது புகாரி வாசிக்க மட்டும்தான். இந்த அஹ்லு சுன்னத் வல் ஜமாத்தை சார்ந்த சகோதரர்கள் என்ன ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றாமல் இருக்கின்றார்களா? அந்த புகாரில் வரக்கூடிய ஹதீஸ்களை பின்பற்றாமல் இருக்கின்றார்களா? அவர்கள் தான் நூற்றுக்கு நூறு வீதம் பின்பற்றுபவர்கள். எல்லோரும் வாழ்க்கை நெறியாக எடுத்துக்கொண்டிருக்கின்றார்கள். இந்த புகாரி வாசிப்பது என்பதை கூட புரிந்து கொள்ளக்கூடிய அளவுக்குரிய அறிவு இல்லாவிட்டால் நாங்கள் என்ன செய்வது? இந்த புகாரி வாசிப்பது என்பது வெறுமனே வாசிப்பதல்ல, அது இல்முடைய சபை, அது அறிவுடைய சபை. அங்கே ஹதீசுகள் வாசிக்கப்பட்டு அதனுடைய விளக்கங்கள் சொல்லப்படுகின்றன. ஒவ்வொரு நாளும் அந்த ஹதீஸ்களுக்குரிய விளக்கங்கள் சொல்லப்படுகின்றன. எனவே ஹதீஸ்களுக்கு விளக்கம் சொல்லப்படுமானால் இது அறிவுடைய சபை, அது இல்முடைய சபை, இல்முடைய மஜ்லிஸ். எனவே அங்கே வரக்கூடியவர்கள் அறிவு படிக்க வருகின்றார்கள். புகாரியை வாசித்து அதிலே உள்ள விளக்கங்கள் தான் அங்கே சொல்லப்படுகின்றது. எனவே இது ஒரு இல்முடைய சபையாக இருக்கின்றது. எனவே இல்முடைய சபையாக இருக்கும் போது அதை எப்படி கொச்சைப்படுத்த முடியும், அதை எப்படி பிழையாக சொல்ல முடியும் என்பதை நான் சிந்திக்க வேண்டும். அவர் சொல்கின்றார், இது ஒரு வணக்கம் அல்ல, புகாரி வாசிப்பது ஒரு வணக்கம் அல்ல என்று அவர் சொல்கின்றார். நாங்களும் சொல்லவில்லை புகாரி வாசித்தால் ஒரு எழுத்துக்கு பத்து நன்மை இருபது நன்மை என்று யாரும் சொல்லவில்லை. ஆனால் அதுக்கு நன்மை இருக்கிறதா இல்லையா என்று பார்த்தால் நன்மை இருக்கிறது. ஏன்? இது இல்முடைய சபை, இது அறிவு படிக்கக்கூடிய சபை. எனவே அறிவு பட படிக்கக்கூடிய அறிவு படிக்கக்கூடிய சபையாக இருக்குமானால், அறிவு படித்து கொடுக்கக்கூடிய சபையாக இருக்குமானால் அதில் எவ்வளவு சிறப்புகள் ஹதீஸிலே சொல்லப்பட்டிருக்கின்றது. இந்த இல்முடைய சிறப்புகள், அறிவு படிப்பதற்குரிய சிறப்புகளை தெரியாத யாருதான் இந்த உலகத்திலே இருக்க முடியும்? அப்படியான பிரசங்கிகள் வேண்டுமென்றால் இந்த இல்முடைய பிரயோச இல்முடைய சபைகளுடைய நன்மைகள் தெரியாத பிரசங்கிகள் வேண்டுமென்றால் இருக்கலாம். ஆனால் பொதுமக்கள் கூட அறிந்து வைத்திருக்கின்றார்கள். எனவே அங்கே அந்த மஜ்லிஸில் வைத்து ஒருவர் கலந்து கொண்டால் அவர் அறிவுடைய சபையிலே, இல்முடைய சபையிலே கலந்து கொள்கிறார். அந்த இல்முடைய சபையிலே கலந்து கொண்டால் அது ஒரு வணக்கம். மார்க்க அறிவை படிப்பது ஒரு வணக்கம் என்று பல ஹதீஸில் சொல்லப்பட்டிருக்கின்றது. அதுக்கு பல சிறப்புகள் சொல்லப்பட்டிருக்கின்றது. யார் மார்க்க அறிவை தேடி செல்கின்றாரோ அவருக்கு அல்லாஹு தாலா சொர்க்கத்துக்குரிய வழியை லேசாக்கி காட்டி கொடுப்பான் என்று ஹதீஸில் சொல்லப்பட்டிருக்கின்றது. இது ஒன்றென்றல்ல, பல இல்முடைய சிறப்புகளுடைய ஹதீஸில் சொல்லப்பட்டிருக்கின்றது. எனவே அதை கூட புரியாமல் தான் இது ஒரு வணக்கமும் இல்லை, இது ஒன்றும் இல்லை என்று சொல்லி பிரசங்கம் பண்ணுகின்றார்கள். அதையும் பலர் அதிலே யாரு புத்திஜீவிகள் என்று சொல்லக்கூடியவர்கள், அவர்கள் தான் பெரிய புத்திஜீவிகள், அவர்கள் தான் பெரிய பட்டதாரிகள், அவர்கள் தான் பெரிய கல்விமான்கள், அவர்கள் தான் அந்த பட்டம் இந்த பட்டமெல்லாம் முடித்தவர்கள். இவர்கள் கூட இந்த முட்டாள்தனமான இந்த பேச்சை சமூக வலைதளங்களிலே ப பகிர்ந்து மகிழ்ச்சி அடைகின்றார்கள். எவ்வளவு ஒரு முட்டாள்தனமான செயல் என்பதை நாங்கள் சிந்திக்க வேண்டும். எனவே இது இல்முடைய சபையாக இருக்குமானால் அந்த இல்முடைய சபைக்கு செலவழிப்பது ஒரு நன்மை. அதை யாரு மறுக்க முடியும்? இந்த இல்முய இவ்வாறான ஒரு இல்முடைய சபையை உருவாக்கி அந்த இல்முடைய சபையிலே வருபவர்களுக்காக சாப்பாடுகள் கொடுப்பது, தேநீர் கொடுப்பது, அதுக்குரிய வசதிகளை செய்து கொடுப்பதில் என்ன பிழை இருக்கின்றது? இதை இவ்வாறு இந்த இல்முடைய சபைக்கு செலவழிப்பது பிழை என்று இந்த ஜஹான் ஃபலாஹி மௌலவியால் சொல்ல முடியுமா? அதை மறுக்க முடியுமா? அவரால் ஒருபோதும் மறுக்க முடியாது. இந்த உண்மைகளை மறைத்துத்தான் இதை புகாரி மஜ்லிஸை பிழையாக சித்தரித்து இந்த சமூகம் வந்து வழிநடத்தப்பட்டு கொண்டிருக்கிறது என்பதை நாங்கள் புரிய வேண்டும். அடுத்ததாக சொல்கின்றார், அங்கே தண்ணி போத்தல் வைக்கிறார்களாம், எப்பல் கொடுக்குறாங்களாம், ஒரேஞ்ச் கொடுக்குறாங்களாம், சாப்பாடு கொடுக்குறாங்களாம். அங்கே வரக்கூடியவர்களை கவனிப்பதற்காக செய்கின்றார்கள். இதில் என்ன பிழை இருக்கின்றது? அந்த இடம் வந்து நபிகள் நாயகம் சலாசமுடைய ஹதீசுகள், நபிகள் நாயகம் சலாசமுடைய வார்த்தைகள் சொல்லப்படக்கூடிய இடம், அங்கே சலவாத்துகள் சொல்லப்படக்கூடிய இடம், அங்கே குர்ஆன் ஓதப்படக்கூடிய இடம். இந்த புனிதமான இடம், இந்த புனிதமான இடத்திலே தண்ணீர் போத்தல் வைப்பதன் மூலமாக அதனுடைய பரக்கத்து கிடைக்குது. இதில் என்ன பிழை இருக்கின்றது? இவ்வாறு தண்ணீர் போத்தல் வைப்பது மார்க்கத்திலே கூடாது என்று சொல்லி ஒரு குர்ஆன் ஆயத்தை காட்ட முடியுமா? ஒரு ஹதீஸை காட்ட முடியுமா? ஒருபோதும் காட்ட முடியாது. மாறாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தண்ணீரை ஓதி கொடுத்திருக்கின்றார்கள். அவர்களுடைய ஜுப்பாவை பின்னர் சஹாபாக்கள் அவருடைய மனைவிமார்கள் நனைத்து கொடுத்திருக்கின்றார்கள், அதன் மூலமாக ஆரோக்கியம் பெற்றிருக்கின்றார்கள். எனவே இது பரக்கத்து பெறுவது உண்மை, இதை மறுக்க முடியுமா? ஒரு நாளும் மறுக்க முடியாது. எனவே இவர்கள் மார்க்கம் தெரியாதவர்கள் இன்று மக்களை குழப்பிக் கொண்டிருக்கின்றார்கள். எனவே அந்த புகாரிலே வைக்கப்பட்ட அந்த தண்ணீரின் மூலமாக நாங்கள் பயனடைகின்றோம். அது அதுல எந்த மார்க்கத்துக்கு முரணான காரியம் கிடையாது. அங்கே தண்ணீர் வைத்து அந்த தண்ணீரின் மூலமாக பல பேருக்கு நோய்கள் லேசாக இருக்கின்றது, அவர்களுடைய பிரச்சனைகள் தீர்ந்திருக்கிறது, அனுபவத்திலே நாங்கள் கண்டவர்கள். எனவே இது மார்க்கத்துக்கு முரணாத விடயம். இது அனுபவத்திலே நாங்கள் அதனுடைய பலனை நாங்கள் கண்டிருக்கின்றோம், அதனால் நாங்கள் செய்கின்றோம். நீங்கள் அந்த பலனை அடைய வேண்டுமென்றால் நீங்களும் வந்து அந்த தண்ணீர் போத்தலை வைத்து அதை குடித்து பாருங்கள். உங்களிடம் காணப்படக்கூடிய இந்த சைத்தானியத்தான குணங்கள் எல்லாம் இல்லாமல் போகும், இந்த அறிவீனம் எல்லாம் இல்லாமல் போகும், தெளிவான உண்மையான அறிவு பிறக்கும் என்பதை நாங்கள் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றோம். அடுத்ததாக அங்கே சொல்லப்படக்கூடிய விடயம்தான், இவர்கள் வருஷத்துக்கு ஒருக்கா செய்கின்றார்கள், நாள் குறிக்கின்றார்கள் என்று சொல்கின்றார்கள். இது எவ்வளவு பெரிய ஒரு முட்டாள்தனமான பேச்சு. இதிலேயும் என்ன விசித்திரம் என்னவென்று சொன்னால், இந்த தௌஹீது ஜமாத்தை சார்ந்தவர்கள் அவர்கள் நாள் குறித்து வருட வருடம் ஒரு நிகழ்வை செய்தால் அது நல்ல. அவர்களுடைய பள்ளியிலே ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் இஷா தொழுகைக்கு பிறகு பயன் வைக்கின்றார்கள், அல்லது திங்கட்கிழமை இஷா தொழுகைக்கு பிறகு பயன் வைக்கின்றார்கள், அல்லது ஞாயிற்றுக்கிழமை காலையிலே பயன் வைக்கின்றார்கள். இவ்வாறு நேரம் குறித்து அவர்கள் பயான் வைத்தால், தஜ்வீத் கிளாஸ் வைத்தால், பெண்களுக்கு நிகழ்ச்சி வைத்தால் அதெல்லாம் கூடும். அதுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்சாங்களான்னு சொல்லி ஆதாரம் தேவையில்லை. ஒவ்வொரு திங்கட்கிழமையும் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் இஷாக்கு பிறகு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொடர்ந்து பயான் செய்தார்கள். ஆதாரம் காட்ட முடியுமா? கிடையாது. ஆனால் அவர்கள் செய்வார்கள். ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் காலையிலே பெண்களுக்கு பயான் வைக்கின்றார்கள். இவ்வாறு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் பெண்களுக்கு பயான் வைத்தார்களா? ஆதாரம் காட்ட முடியுமா? புகாரிலே காட்ட முடியுமா? திர்மிதியிலே காட்ட முடியுமா? சியாசித்தாவிலே காட்ட முடியுமா? முடியாது. இந்த இவ்வாறு இவர்கள் நேரம் குறித்து செய்தால் அது சுன்னா. இவர்கள் நேரம் குறித்து செய்தால் அது சுன்னா. ஆனால் மற்றவர்கள் நேரம் குறித்து செய்தால் அது பித்ஆ. எந்த ஒரு அநியாயம்! சில தௌஹீத் பள்ளிவாசல்களில் அவர்கள் அந்த பள்ளி துறந்த அதே வருடத்தை வைத்து ஒவ்வொரு வருடமும் சில நிகழ்ச்சிகளை செய்கின்றார்கள். எனவே வருடா வருடம் சில நிகழ்ச்சிகளை செய்கின்றார்கள். அவர்கள் வருடா வருடம் நிகழ்ச்சியை செய்தால் அது சுன்னா, மற்றவர்கள் வருடா வருடம் செய்தால் அது பித்ஆ. எந்த நியாயம் இது? எனவே இதெல்லாம் வந்து அறிவினர்களுடைய பேச்சு என்பதை நாங்கள் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றோம். இவர்கள் வருடத்துக்கு ஒவ்வொரு தடவையும் இரத்த தான முகாம் வைத்தால் அது சுன்னா, அது நாள் குறித்தால் அது சுன்னா. ஆனால் நாங்கள் நாள் குறித்தால் அது வந்து பித்ஆ. எனவே இவர்களுடைய இந்த பிழையான சிந்தனை, இது மார்க்க அடிப்படையிலான சிந்தனை அல்ல. இது இவர்கள் சமூகத்தை வழிகெடுப்பதற்காகவே வந்த கருத்துக்கள். ஆனால் எமக்கு கவலைக்குரிய விடயம் என்னவென்றால், இந்த இப்படியான பிழையான கருத்துக்களை எல்லாம் இந்த புத்திஜீவிகள், அறிவாளிகள் என்று தம்மை அடையாளப்படுத்திக் கொள்ளக்கூடிய பட்டங்களை வைத்துக் கொள்ளக்கூடியவர்கள் பேசுகின்றார்களே, இதுதான் நமக்கு கவலையாக இருக்கின்றது. எனவே அந்த அடிப்படையிலே இந்த புகாரி மஜ்லிஸ் என்பது மார்க்க வரையறைகளுக்கு உட்பட்டது. அதிலே எந்த விதமான பிழைகளும் கிடையாது.
அவ்வாறு பிழைகள் இருக்குமானால் நாங்கள் நிரூபிக்கும்படியாக கேட்கின்றோம். வெறுமனே கற்பனையான வாதங்களை முன்வைக்க வேண்டாம். வெறுமனே நீங்கள் அடுத்தவருடைய உள்ளத்தை பூந்து பார்த்தது போல கற்பனைகளை முன்வைக்க வேண்டாம். நிதா நிதர்சனமான உண்மையை பேசுங்கள். அவ்வாறு உங்களிடம் யாராவது சொல்லியிருக்கின்றார்களா, இந்த புகாரியை குர்ஆன் ஓதுவதை விட புகாரி சிறந்தது என்று யாராவது சொல்லியிருக்கின்றார்களா? இல்லை. அவ்வாறு இல்லாவிட்டால் நீங்கள் ஏன் அவ்வாறான ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கின்றீர்கள்? எனவே இவை அனைத்தும் அந்த இருக்கக்கூடிய அந்த ஆட்டுக்கூட்டத்தை ஆசுவாசப்படுத்துவதற்காக, மகிழ்ச்சிப்படுத்துவதற்காக செய்யப்பட்ட ஒரு பிரசங்கமே தவிர இதில் எந்த விதமான உண்மையும் கிடையாது.